Tirupattur மாவட்டம் ஆம்பூர் அருகே சமூக வலைதளத்தில் வந்த தகவலை பார்த்து செங்காந்தல் பூச்செடியின் கிழங்கை சாப்பிட்ட இளைஞர் உயிரிழந்தார். மற்றொருவர் கவலைக்கிடமாக உள்ளார். நடந்தது என்ன என்பதை விளக்குகிறது இந்த தொகுப்பு.
தமிழ்நாட்டின் மாநில மலர் செங்காந்தள். பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட இந்த மலர் பாம்பு, தேள் உள்ளிட்ட விஷக்கடிகளுக்கு மருந்து என கூறப்படுகிறது. ஆனால் பூவில் இருக்கும் மருத்துவ குணங்கள் அதன் கிழங்கில் இல்லையோ என்ற கேள்வியை தற்போது எழுப்பியிருக்கிறது ஒருவரின் மரணம். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மின்னூர் பகுதியைச் சேர்ந்த லோகநாதன் மற்றும் நாற்றம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த ரத்தினம் ஆகிய இருவரும் கல்குவாரி தொழிலாளர்கள். ஸ்மார்ட் போனும் வாட்ஸ்அப் ஃபார்வர்டுகளும் கடைக்கோடி மக்களையும் சென்றடைந்திருக்கும் காலம் இது. இவர்களை மட்டும் அது விட்டு வைக்குமா என்ன? செங்காந்தல் பூச்செடியின் வேரில் உள்ள கிழங்கை பச்சையாக சாப்பிட்டால் மினுமினுக்கும் சருமத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் பெறலாம் என சமூக வலைதளத்தில் வந்த ஒரு தகவலை இருவரும் பார்த்துள்ளனர். மருத்துவர் ஆலோசனையை எல்லாம் கேட்காமல் வாட்ஸ்அப் டாக்டரையே நம்பிய இந்த நண்பர்கள் அதில் கூறியிருந்தபடியே அந்த கிழங்கை பிடுங்கி பச்சையாக சாப்பிட்டுள்ளனர். அடுத்த சில நிமிடங்களிலேயே இருவருக்கும் வாந்தி, மயக்கம் என உடல்நலக் கோளாறு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக உறவினர்கள் இருவரையும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். ஆனால் தீவிர சிகிச்சைக்கு பின்னரும் லோகநாதன் பரிதாபமாக உயிரிழந்தார். கவலைக்கிடமான நிலையில் மற்றொரு நபரான ரத்னத்திற்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் என்ற பீடிகையோடு வாட்ஸ்அப்பில் பல தகவல்கள் வரலாம். ஆனால் அவை உயிரையே பறிக்கும் அளவுக்கு தீவிரமாகுமா? செங்காந்தல் பூவின் கிழங்கு அந்தளவு ஆபத்தானதா? சித்த மருத்துவர் ஒருவரிடமே அதனை கேட்டோம்.
இது போன்று மக்கள் ஆங்காங்கே தவறான மருத்துவ ஆலோசனை இல்லாமல் செய்வது மிகுந்த மன வருத்தம் அளிக்கிறது. செங்காந்தல் மலருடைய கிழங்கு பகுதி வந்து ரொம்ப விஷத்தன்மையுடைய பகுதி. இந்த கிழங்கு வந்து ஒரு 800 mg அளவு கூட அது மீறி போகும்போது ரொம்ப விஷத்தன்மை வந்து இருக்கக்கூடிய அளவு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சித்த மருத்துவ பாடநூட்கள்லாம் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அதில் என்னென்ன குறிகுணங்கள் ஏற்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா வாந்தி, குமட்டல், அப்புறம் ஒரு சில வாய், தொண்டை பகுதி, இரைப்பையெல்லாம் எரிச்சல் உண்டாக்கும். ஆரம்ப நிலைகளில் இந்த மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ஒரு 12லேருந்து 24 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து உயிரிழப்பு கூட ஏற்படக்கூடிய அளவுக்கு விஷத்தன்மை உடைய இந்த ஒரு தாவரம். இதை மக்கள் வந்து தவறான ஒரு யூடியூப் இந்த முகநூலில் பார்த்து அவங்கவுங்க மருத்துவம் சொல்கிறத பார்த்து தவறாக பயன்படுத்துறது ரொம்ப தவறான ஒரு செயலாக நம்ம வருத்தப்படுறோம்.
மனிதர்களைச் சுற்றி எவ்வளவோ ஆபத்துகள் இருக்கின்றன. ஆனால் வாட்ஸ்அப்பில் வரும் தகவல்களை அப்படியே நம்புவதுதான் மிகப்பெரிய ஆபத்து என்பதை காட்டிவிட்டது இந்த சம்பவம்.